Hi friends, welcome to my channel. இன்றைக்கி வீடியோவில் karivepilai குழம்பு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். பொதுவாகவே கருவேப்பிலையை நாம் உணவில் டேஸ்ட்டுக்கும் ஸ்மெல்லுக்காக மட்டும்தான் நாம் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். ஆனால் இந்த கருவேப்பிலையில் நம்மளுக்கே தெரியாமல் நிறைய பெனிஃபிட்ஸ் அடங்கியிருக்கு. கருவேப்பிலையில் vitamin A, B, C, calcium, இரும்பு சத்துலாம் அதிக அளவில் இருக்குது. அதனால் முடி வளரத்துக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. கருவேப்பிலையை வெறும் வயிற்றுல சாப்பிட்டுட்டு வந்தோம்னா உடலில் தேங்கி இருக்க தேவையில்லாத கொழுப்புகளை எல்லாம் நீக்கி தொப்பையை குறைக்கும். ரத்த சோகை இருக்கிறவங்களும் கருவேப்பிலையை அடிக்கடி உணவில் சேர்த்துக்கிட்டாங்கன்னா ரொம்ப நல்லது. கருவேப்பிலையை சில பேர் பச்சையாகவே கூட சாப்பிடுவாங்க. ஆனால் பாதி பேருக்கு கருவேப்பிலையை பிடிக்காது. இந்த மாதிரி குழம்பா வச்சு கொடுக்குறப்ப எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. வாங்க, இவ்வளோ சத்துக்கள் நிறைந்த இந்த karivepilai குழம்பை எப்படி செய்கிறதுன்னு போய் வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். karivepilai குழம்பு செய்கிறதுக்கு முதல்ல சட்டியை காய வச்சுக்கோங்க. சட்டி காஞ்சதும் அதில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் அதில் பதினஞ்சு பூண்டு பல் சேர்த்துக்கிறேன். ஒரு டூ மினிட்ஸ் வரைக்கும் இதை நல்லா வதக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் நான் ஒரு கப் அளவு கருவேப்பிலையை வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை சேர்த்துட்டு வதக்கி விட்டுக்கிறேன். karivepila சேர்த்துட்டு ஒரு டூ மினிட்ஸ் வரைக்கும் நல்லா வதக்கி விட்டாலே போதும். இப்போ நான் இதை வேறு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கிறேன். இப்போது அதே சட்டியில் நான் ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் ஊற்றி காய வச்சுக்கிறேன். நல்லெண்ணெய் காஞ்சதும் அதில் ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு கடுகுளுந்து சேர்த்துக்கிறேன். கடுகு நல்லா பொரியட்டும். இப்போ நான் அதில் கொஞ்சமாக வடகம் சேர்த்துக்கிறேன். வடகம் சேர்த்து செய்கிறப்போ நம்மளுக்கு குழம்போட வாசனை நல்லாயிருக்கும். வடகம் நல்லா பொரிஞ்சதும் நான் ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணியிருந்தேன். அதை இப்போ சேர்த்துட்டு வதக்கி விட்டுக்கிறேன். இந்த குழம்புக்கு தேவையான அளவு உப்பை நான் இப்போ சேர்த்துக்கிறேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு நான் எடுத்திருக்கேன். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். நான் இன்றைக்கி இந்த குழம்பு செய்கிறதுக்கு ஒரு மீடியம் சைஸ் லெமன் அளவுக்கு புளி ஊற வச்சு வச்சுருக்கேன். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நான் ஒரு பெரிய தக்காளி கட் பண்ணி வச்சுருந்தேன். அதை இப்போ சேர்த்துட்டு வதக்கி விட்டுக்கிறேன். கொஞ்ச நேரம் கழித்து பார்க்குறப்ப நம்மளுக்கு வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிட்டு இருக்கும். எண்ணெயும் நல்லா பிரிஞ்சு வரும். இப்போ நான் தேவையான அளவு மிளகாய்த்தூள் இதில் சேர்த்துக்கிறேன். நான் இன்றைக்கி குழம்பு மிளகாய்த்தூள் மூணு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். நீங்கள் காரம் பார்த்துட்டு உங்களுக்கு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. மிளகாய்த்தூள் ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கிட்டு இப்போ நாம் இதில் கரைச்சி வச்சுருந்த புளிக்கரைசலை சேர்த்துக்கலாம்.
இந்த தண்ணி மட்டும் குழம்புக்கு பத்தாது, அதனால் இன்னும் ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி அதே புளியில் சேர்த்து கரைச்சிட்டு இதில் சேர்த்துக்கிறேன். இப்போ நாம் இதை நல்லா கலந்து விட்டுட்டு உப்பு காரம் கம்மியாக இருந்தால் நீங்கள் இப்போ சேர்த்துக்கோங்க. எனக்கு உப்பு மட்டும் கொஞ்சம் கம்மியாக இருந்தது, அதனால் கொஞ்சமாக உப்பு இப்போ சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கிறேன். குழம்பு ஒரு பத்து நிமிஷம் அளவுக்கு நல்லா கொதிக்கட்டும். அதுக்குள்ளே நாம் ஃப்ரை பண்ணி வச்சுருந்த கருவேப்பிலையும் பூண்டையும் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. பத்து நிமிஷம் கழித்து குழம்பு நல்லா சுண்ட ஆரம்பிக்கும். இப்போ நான் அரைச்சி வச்சுருந்த karuvepilai பேஸ்ட்டை இதில் சேர்த்துக்கிறேன். karivepilai சாப்பிட சொன்னால் மோஸ்ட்லி யாரும் சாப்பிட மாட்டாங்க. ஆனால் இந்த மாதிரி அரைச்சி ஊற்றி செய்கிறப்ப நாம் karuvepilai தான் இதில் அரைச்சி ஊற்றிருக்கோன்னு யாருக்கும் தெரியாது. குழம்பும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போது குழம்பு நம்மளுக்கு நல்லா திக்காக ரெடி ஆகிடுச்சு. இப்போ நான் கடைசியாக இதில் ஃப்ரெஷ் கருவேப்பிலையை கொஞ்சம் சேர்த்து கலந்து விட்டுக்கிறேன். நாம் மண் சட்டியில் இந்த குழம்பு வச்சுருக்கிறதால நாம் ஸ்டவ் ஆஃப் பண்ணாலும் மண் சட்டியோட சூட்லேயே இந்த குழம்பு நல்லா இன்னும் கொஞ்சம் திக்காகும். அவ்வளோதான், karivepilai குழம்பு ரெடி ஆகிடுச்சு. இப்போ நான் இதை ஒரு கிண்ணத்துக்கு மாற்றிக்கிறேன். karivepilai குழம்பு சாதத்துக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நாம் இதை இட்லி தோசைக்கும் நாம் தொட்டு சாப்பிடலாம். எப்படி மீன் குழம்பு நாம் அடுத்த நாள் வச்சு சாப்பிட்டா நல்ல டேஸ்ட்டு கொடுக்குமோ அதே மாதிரி இந்த குழம்பும் நாம் அடுத்த நாள் வரைக்கும் வச்சு சூடு பண்ணி சாப்பிட்றப்ப நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்க இந்த karivepilai குழம்பை நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you.